விஜயனுடைய ஜனநாயகன் படம் பெருசாக வந்து தேட்டருக்கு வரவே அவன் நேரடியாக ஓடிடியில் ரிலீஸ் ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு பயமே வந்துருச்சு. ஸோ இன்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த ஜனநாயகனுடைய வழக்கோட தீர்ப்பு வெளியிடுறதா இருந்தாங்க. ஸோ காலம்பர கரெக்டாக அந்த தீர்ப்பை வாசித்தார் தலைமை நீதிபதி தலைமையிலான ஒரு அமர்வு. சீவஸ்தா நீதிபதியும் மற்றொரு நீதிபதியும் சேர்ந்து ஒரு அமர்வில் தான் இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஸோ தீர்ப்பு வந்து அவங்க ஏற்கனவே தனி நீதிபதி பிடி ஆஷா கொடுத்த உத்தரவை தடை கொடுத்துட்டு அந்த வழக்கை மீண்டும் விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து மதக்கலவரத்தை உண்டு பண்ணுற மாதிரியான விஷயங்களும் இன்னும் பல்வேறு விஷயங்களும் படத்தில் இருப்பதனால இதில் அப்ஜெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. எனவே இந்த வழக்கை சென்சார் போர்டு கேட்டுக்கொண்ட பிரகாரம் மீண்டும் விசாரித்து அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து பதில் மனு தாக்கல் பண்ணுறதுக்கான கால அவகாசம் கொடுத்து இந்த வழக்கை வந்து இன்னைக்கு முடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக வந்து மீண்டும் ஜனநாயக வழக்கு தனி நீதிபதி விசாரிக்க போறாரு. ஸோ முதலேருந்து திருப்பியும் அந்த கேஸ் ஹிஸ்டரி எடுப்பாங்க. ஸோ எல்லா டீட்டெயிலும் இரண்டு தரப்பு வாதங்களும் மீண்டும் கேட்கப்படும். அதுக்கப்புறம் தான் இந்த வாதங்கள்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு டேட் போட்டு அதுக்கப்புறம் தான் ஜட்ஜ்மெண்ட் இருக்கும். அதனால இந்த தீர்ப்பு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய செட்பேக்காக இருக்குது. ஸோ ஜனநாயகன் படத்துக்கு இன்னைக்கு எப்படியாவது யூஏ சர்டிஃபிகேட்டோட இன்னைக்கு நீதிமன்றத்துலேருந்து ஜட்ஜ்மெண்ட் நல்லபடியாக கிடச்சிரும். அதனால இந்த வீக்கெண்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்க, இல்லை அடுத்த வாரம் ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் இந்த உத்தரவை தொடர்ந்து மீண்டும் இந்த வழக்கை விசாரித்து அதுக்கப்புறம் தான் அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்குங்கிறதுனால இன்னும் தள்ளி போக போகுது. அதனால ஜனவரி மாதத்தில் இந்த படம் வெளியாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ பிப்ரவரி 14, 13க்குள்ளேயும் இந்த படத்தை வழக்குகள்லாம் விசாரித்து முடித்து அதுக்கப்புறம் மறு சென்சார் பண்ணி அந்த சென்சார் சான்றிதழை வந்து கியூப்ல கொடுத்து கியூபுக்கு அப்புறம் வந்து இதை வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணிடலாம். ஆனால் அந்த சென்சார் சர்டிஃபிகேட்டை உலகம் பூரா இப்போ பல்வேறு நாடுகளில் அங்கே அந்த நாட்டோட சென்சார் வாங்கணும். ஸோ ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதிமுறை இருக்குது. இப்போ கல்ஃப் கண்ட்ரிஸ்னால் அங்கே வந்து ஒரு பீரியட் இருக்குது, இத்தனை நாளுக்கு முன்னாடி சென்சார் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கணும்னு. அப்புறம் யூஎஸ், யூகே அப்படி எல்லா கண்ட்ரிலையுமே தனித்தனியாக சென்சார் சர்டிஃபிகேட் இருக்கிறதுனால இந்த ப்ராசஸ் ரொம்ப பெரிய ப்ராசஸ். ஸோ இங்கே வந்து இப்போ ஜட்ஜ்மெண்ட் ஆகி சர்டிஃபிகேட் கிடைச்சாலே மினிமம் 15 டேஸ் ஆகும் இந்த படம் தேட்டருக்கு வர்றதுக்கு. ஆனால் இப்போவே இந்த மாதம் இறுதியை நெருங்கியாச்சு. ஸோ இந்த படம் வந்து ஒரு பெருந்தொகைக்கு ஓடிடி நிறுவனம் வாங்கியிருக்காங்க. அந்த நிறுவனத்துலேருந்து அடுத்தது இங்கே அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட 10 மாசமாக வெயிட் பண்ணியாச்சு இந்த படத்துக்காக. ஸோ ஜனவரி மாதம் 9ஆம் தேதி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிடும் அதுலேருந்து ஒரு மாதம் கழித்து பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்லேயோ செகண்ட் வீக்லேயோ அவங்க வந்து அதை ஓடிடியில் ரிலீஸ் பண்ணி ஒரு பெருசாக லாபம் பார்த்தலாம் நினச்சாங்க. பட் அதுவே இப்போ இன்னும் ஒரு மாதம் தள்ளி போகிறப்ப அவங்களோட அந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸ்ங்கிற ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அதனால் அவங்க கொஞ்சம் ப்ரெஷரை இங்கே போட்டாங்கன்னா இது திருப்பியும் சென்சாரில் வந்து நிறையா கட்ஸ் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற கட்ஸ் எல்லாம் பண்ணால் ஏற்கனவே படம் வந்து 3 மணி நேரம் படத்தை 2 மணி நேரம் 40 நிமிஷமாக குறைச்சிருக்காங்க. இன்னும் நிறையா கட்ஸ் கொடுத்தாங்கன்னா இன்னும் குறைஞ்சி போயிடும். ஸோ காட்சிகளை துண்டு துண்டாக இருக்கும், படம் வந்து ஒரு முழுமை பெறாமல் போயிடும். அதனால எந்த கட்ஸுமே இல்லாமல் சென்சாரை எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாக ஓடிடியில் ரிலீஸ் பண்ணால் அது வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு தரப்பும் விஜய் கிட்ட எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ எலெக்ஷன் கமிஷன்லேருந்து விசில் சின்னம் கிடைச்ச ஒரு மகிழ்ச்சியில் அவங்க வந்து இந்த நேற்று முன்தினம் தேர்தல் குழு ஆலோசனை கூட்டத்தில் ரொம்ப சிறப்பாக விஜய் பேசியிருந்தாலும் இந்த ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய வந்து பின்னடைவாக தான் கருதப்படுது. அதனால மீண்டும் இந்த வழக்கை ஹைகோர்ட்டில் விசாரித்து அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் வாங்கணுங்கிற ஒரு நிர்பந்தத்தில் ஜனநாயகன் படக்குழு இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்குது. விஜய் வந்து தேர்தல் கட்சி அது சம்பந்தமான ஒரு ஆலோசனைகள், கூட்டங்கள், சுற்றுப்பயணம், பிரச்சாரம் ஈடுபடணும். ஆனால் அதுக்குள்ளே இந்த படம் வெளியே வந்தால் தான் இவங்க என்ன சொல்ல நினைச்சாங்களோ அது கரெக்டாக போய் ரீச் ஆகும். ஆனால் இப்போ போகிற பார்க்க பார்த்தா அது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறதுனால இவங்க வந்து இந்த மாதம் இறுதிக்குள்ளே ஒரு சொல்யூஷன் வரல அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக ஓடிடி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால என்ன பண்ண போகிறாங்க? ஸோ தயாரிப்பு தரப்பான கேவிஎன் மீடியா என்ன முடிவெடுக்க போகிறாங்க, விஜய் இதுக்கு என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் இந்த வீக்கெண்டு நமக்கு தெரிஞ்சு போயிடும். இதற்கிடையே வந்து இந்த ஒரு ஜனநாயகன் கேஸ் வந்து இன்னைக்கு உலகமே உற்று நோக்குன ஒரு விஷயம். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறது எல்லாருக்குமே ஒரு சற்று ஏமாற்றம் தான். ஸோ விஜய் எப்படியாவது கடைசி படத்தை பார்த்து அவருக்கு ஒரு ஃபேர்வெல் கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. பட் அதுக்கான ஒரு நேரம் இன்னும் அமைஞ்சு வரல. ஸோ அதுதான் இப்போ எல்லா விஜய் ரசிகர்களுக்கும் தமிழக வெற்றிக்கழக கட்சி நிர்வாகிகளுக்கும் ஒரு பெரிய ஒரு சோகமாக இருக்குது இன்றைய தினம். ஸோ அவங்க ரொம்பவே இன்னைக்கு கொண்டாடுறதுக்கெல்லாம் தயாராக இருந்தாங்க. ஸோ எப்படியாவது இன்னைக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்துடும் நமக்கு, நம்ம வந்து அந்த படத்தை கொண்டு வந்துடலாங்கிற ஒரு முடிவில் இருந்தாங்க. அது இப்போ இல்லைங்கிறதுனால கொஞ்சம் அவங்க வந்து சோர்ந்து போய் தான் இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.